வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - இருபத்தி ஏழு. கல்லாத மாந்தர்க்கு கற்றுணர்ந்தார் சொற்கூற்றம், அல்லாத மாந்தர்க்கு அறங்கூற்றம், மெல்லிய வாழைக்கு தான் ஈன்ற காய்கூற்றம், கூற்றமே இல்லிற்கு இசைந்து ஒழுகா பெண். நன்கு படித்தவருடைய உறுதிமொழியும் படிக்காதவர்களுக்கு அது சேராது. அறநெறியில் இல்லாதவர்களுக்கு அறத்தை பற்றி தெரிந்தும் அதனால் எந்த பயனும் இல்லை. வாழை மரத்தில் வரக்கூடிய காய் அது வளர்ந்த பின்பு அந்த வாழையை வெட்டி விடுவார்கள். அதுபோல கணவனோடு ஒத்து வராத ஒரு மனைவியால் அந்த வீட்டிற்கு ஒரு அழிவை ஏற்படுத்துவாள்.